வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2023ஆம் ஆண்டை பொறுத்தவரையில தமிழகத்திற்கு ஒரு இயற்கை பேரிடர் ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த டிசம்பர் மாதத்துல சென்னையை மையமாக கொண்டு அதை சுற்றி இருக்கிற மாவட்டங்களை மிக்ஜாம் புயல் வெகுவாக பாதித்தது. நகரம் முழுவதுமே தண்ணீரில் மூழ்கி பல்வேறு வீடுகளும் தனியார் தொழிற்சாலைகளும் ஒட்டுமொத்த நகரமுமே நீர்ல மூழ்கிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். நம்ம எல்லோருமே அதுல அவதிக்கு உள்ளானோம். இந்த மிக்ஜாம் புயலுடைய தாக்கம் முடிந்தது அப்படின்னு நம்ம மூச்சு விட ஆரம்பிக்கிற நேரத்துல தென் தமிழகத்துல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர், திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அங்கு ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய பல ஏரிகள் எல்லாம் உடைந்து விவசாய நிலங்கள் எல்லாம் பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. இந்த பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கு தமிழக அரசு மத்திய அரசிடம் இந்த NDRF ஃபண்ட்ல இருந்து எங்களுக்கான தொகையை ஒதுக்குங்கள் அப்படின்ற உதவி கோரிக்கையை வைத்தார்கள். இதே போல அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகத்திலும் 2023ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய வறட்சி காணப்பட்டு அவர்களும் அந்த வறட்சி நிவாரண நிதியாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த இரண்டு மாநில கோரிக்கைகளை மத்திய அரசு எவ்வாறு கையாண்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைய தேதியில இரண்டு மாநிலங்களும் நீதிமன்றத்தை அணுகி இந்த நிவாரண உதவி சரியாக வழங்கப்படவில்லை என்ற கோரிக்கையோடு நீதிமன்றத்தை அணுகி இன்னைக்கு நீதிமன்றம் மூலமாக இரண்டு மாநிலங்களுக்கும் நிவாரண உதவி வழங்கப்பட இருக்கிறது. இருப்பினும் கூட இதுல மத்திய அரசு ஒரு பாரபட்சம் காட்டுகிறது. ஒரு மாநிலத்துக்கு ரொம்ப குறைவாகவும் மற்ற மாநிலத்திற்கு அதிகமாகவும் நிதி வழங்குகிறது என்கின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் தலைப்பாகவும் மத்திய அரசு ஒதுக்கிய இந்த வெள்ள நிவாரண நிதி என்பது பாரபட்சம் காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் விவாதத்திற்கு உள்ளாகிறது என்பது குறித்து தான் நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் KKR Adithan என்கிற குமார ராமசாமி ஆதித்தன் பத்திரிகையாளர் அவர்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து பத்திரிகையாளர் திரு ஜெயகிருஷ்ணன் அவர்களையும் வரவேற்கிறோம். வணக்கம் ஆதித்தன் சார், உங்ககிட்ட தான் முதல்ல நம்ம ஆரம்பிக்க போறோம். அதாவது இந்த வெள்ள பாதிப்பு கடந்த ஆண்டு நமக்கு ஏற்பட்டது எந்த அளவுக்கு இருந்தது, அதோட மேக்னிடியூட் எந்த அளவுக்கு இருந்தது? நான் சொன்னதை போல சென்னையில ஒரு விதமான பாதிப்பு, அதே போல தென் தமிழகத்திலையும் ஒரு பாதிப்பு. நாம வைத்த கோரிக்கை எவ்வளவு சார்?
அதாவது இந்த மிக்ஜாம் புயல் வந்து சென்னை நகரம் வந்து ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி பெருமழையில் பாதிக்கப்பட்டது. இப்போ ரெண்டாவது முறை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டது. மழைநீர் வடிகால்கள்லாம் மத்திய அரசு நிதிலாம் அதுக்குன்னு தனியாக ஒரு நிதிலாம் கொடுக்குறாங்க, 5000 4000 கோடி கொடுக்குறாங்க. இருந்தாலும் கூட அந்த பணிகள் வந்து ஓரளவு முற்றுப்பெறாதனால தொடர்ந்து வெள்ள பாதிப்பில் நம்ம கடுமையான பாதிக்கப்பட்டோம். அதேபோல் தென் மாவட்டங்கள் பொறுத்த அந்த மழை வந்து நீண்ட நாளைக்கு பிறகு இப்போ சமீபத்தில் குஜராத், இப்போ குவைத்து, அரபு நாடுகள்லாம் போய் அந்த மாதிரி ஒரு பெரிய மழை, அது பெருமழை மாதிரி பெஞ்சு அந்த தாமிரபரணி ஆற்று வந்து அதனுடைய வெள்ளப்பெருக்கினால உடஞ்சது ஒரு பக்கம், அந்த தண்ணி மழையினால இருந்தாலும் சேர்ந்து ஒரு கடுமையான சேதம். அது குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், அந்த மாவட்டம் கடுமையான சேதம். வியாபார பகுதிகள்லாம் அப்படியே அந்த ஒரு ஒரு முக்கியமான வியாபார கேந்திரமான ஏரல்னு ஒரு நகரமே மூழ்கிட்டு, அந்த மாதிரி மூழ்கிட்டு திருநெல்வேலி நகரமும் வழக்கம் போல் அது நகரப்பகுதிகளுக்குள்ளே இந்த மாதிரி வெள்ளனாலே பாதிக்கப்படுது, எல்லா நகரங்களும் அந்த அளவு பாதிக்கப்பட்டது. ஆனால் இதில் வந்து என்னென்னா, இப்போ இந்த மாதிரி வெள்ள காலங்கள் வரும்போது நம்ம நிதி உதவி கொடுக்கணுங்கிற ஒரு இதை வந்து மத்திய அரசு கொடுக்கணும் ஒரு கான்செப்ட் வந்து சுனாமிக்கு பிறகு தான் நமக்கு அந்த சிந்தனை வந்து அதுக்கு ஒரு NDRFனு ஒன்று அமைச்சு அதில் ஒரு நிதி 56,000 கோடி நம்ம அதை ஒதுக்கியிருக்காங்க. பட் அந்த ஒதுக்குனா அந்த இடத்த அந்த நிதியை வந்து அப்படியே கொடுத்துட முடியாது. அதில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எவ்வளோ தான் கொடுக்கலான்னு 4 செக்மெண்ட்டாக போட்டிருக்காங்க. வறட்சிக்குன்னா எவ்வளோ கொடுக்கலாம், வெள்ளத்துக்குன்னா எவ்வளோ கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு 4 செக்மெண்ட்டாக போட்டு வச்சுருக்காங்க.
நீங்க சொல்லக்கூடிய அந்த 56,000 கோடிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான எத்தனை காலத்துக்கு அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு?
ஆமாம், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு கொடுத்து 2026 வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. அது போக ஸ்டேட்லேயும் ரிலீஃப் ஃபண்டு அந்த மாதிரி இருக்குது. ஸ்டேட்டுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் ஃபண்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதை கூட 75% வந்து மத்திய அரசு அந்த நிதியை கொடுக்குது, அவங்க கொடுக்குறாங்க, செலவழிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் ஸ்டேட்டில் வரும்போது இந்த மாதிரி பெரிய பிரச்சனை, பெரிய பேரழிவுங்கும் போது ஸ்டேட் உடனடியாக உதவி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால சமாளிக்க முடியாது. ஏன்னா ஸ்டேட் வந்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஃபண்டில் ஸ்டேட்டு கூட 10% தான் செலவழிக்க முடியும். அப்படி ஒரு விதியை வச்சுருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சின்ன உதவியெல்லாம் கொடுக்குறதுக்கு. ஆனால் இங்கே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 4000 கோடிகிட்ட கொடுத்தாங்க, 6000 ரூபா அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. அதே இது மத்திய அரசு வந்து அப்போ அந்த டைமில் தான் இந்த NDRF fund கேட்குறாங்க. ஃபண்டு கேட்கும்போது அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் வந்து ஒரு குழு அனுப்புகிறாங்க. அது போய் ஆய்வு பண்ணி அங்கே போய் அறிக்கை அனுப்பி நிதி ஆயோக், ஹோம் மினிஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி எல்லாம் சேர்ந்து தான் அதை வந்து முடிவு பண்ணி இவ்வளோ கொடுக்கலான்னு பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்னென்னா இந்த ப்ரொசீஜரல் டிலேங்கிறாங்கல்ல, அது வெள்ளம் வந்து எப்போ வந்துச்சு, இப்போ தான் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்போ வந்த பிறகு அந்த முடிவை எடுக்கிறாங்கன்னா நம்ம 2 பேரும் கோர்ட்டுக்கு போன பிறகு தான். கர்நாடகா வந்து மார்ச் மாதம் வறட்சிக்காக கோர்ட்டுக்கு போனாங்க, நம்ம வந்து ஏப்ரலில் போய் கோர்ட்டுக்கு போனோம்.
நிச்சயமா.
கோர்ட்டு பிறகு இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது கூட உள்துறை அமைச்சகம் கடைசியாக வந்து இவ்வளோ கொடுக்கலான்னு ஒரு அமௌண்ட்டு வந்து பரிந்துரை பண்ணிக்கிறாங்க மத்திய அரசு.
அதாவது நீங்க சொல்வதை போல மத்திய அரசுல இருந்து பல்வேறு துறைகளுடைய நிபுணர்கள் இங்க வந்து ஆய்வு செஞ்சு எவ்வளவு பாதிப்புகள் அவர்களோட அறிக்கையை சமர்ப்பித்து அதன் அடிப்படையில தான் நான் கொடுக்குறேன்.
ஆமாம், பண்ணி அங்கேயும் ஒரு கூட்டம், அங்கேயும் ஒரு மீட்டிங் போகிறோம். டெல்லியிலையும் ஒரு நிதி அமைச்சர் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுறாங்க. கடைசியாக ஹோம் மினிஸ்ட்ரி தான் இவ்வளோ கொடுக்கலான்னு சொல்லுது. ஹோம் மினிஸ்ட்ரி கொடுக்கலான்னு சொல்லும்போது கூட அந்த அமௌண்ட்டை கூட இவங்க கடையை ஒதுக்கும்போது அதுலேயும் குறைச்சிடுறாங்க. இப்போ ஹோம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரையில் அவங்க வந்து கிட்டத்தட்ட 682 கோடி கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க, 2 வெள்ளத்துக்கு சேர்த்து, சென்னைக்கும் தென் மாவட்டம் சேர்த்து. ஆனால் கொடுத்து 276 சம்திங் தான் கொடுத்துருக்காங்க. அது கர்நாடகா அதே மாதிரி தான். ஆனால் கர்நாடகா நம்ம வந்து கர்நாடகத்தை கம்பேர் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்தாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து வறட்சி, அவங்களுக்கு வேறு மாதிரி எங்களில் அவங்க டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் கேட்டதோட 20% கூட எங்களுக்கு கொடுக்கல, கொடுத்தது அப்படின்ட்டு. நம்ம கேட்டது 37,900 கோடிட்ட கேட்டோம். நமக்கு இம்மிடியேட்டாக 2000 கோடியாக கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். பட் அந்த அளவுலாம் கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க ஒரு கிரைட்டீரியா வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு அதாவது நிதிங்களை நம்ம செலவழிச்சு கொள்ளலான்னு ஒரு அனுமதி கொடுக்கறது தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அதில் ஒரு ஃபண்டு வச்சு எல்லா ஸ்டேட்டுக்கும் வச்சுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா சில சமயம் இப்போ குஜராத் மாதிரி ஸ்டேட்டுக்கெலாம், நார்த் அவங்க ஆள்ற ஸ்டேட்டுக்கெலாம் அதிகமாக கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு 1000 கோடி டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணுவார். அதில் ஒரு நியாயம் என்ன இருக்குன்னா, அறிவிக்கிற தொகையை உடனே அறிவிக்கணும். அது ஒரு நியாயமான கோரிக்கை தான்.
ரொம்ப காலதாமதம் வர்றது ஏற்புடையதாக இல்லைன்னு.
காலதாமதம் அடுத்த வெள்ளம் வந்துடும், அடுத்த வெள்ளம் வந்துடும். வழக்கமாக இப்போ அண்ணா தமிழ்நாட்டில் அறிவித்த உடனேயே ஏடிஎம்கே சார்பில் சொன்னாங்க, இந்த மாதிரி இது வந்து எந்த தேசிய கட்சி ஆண்டாலும் இதே கதை தான், மத்திய அரசு டிலே பண்ணி கேட்ட கிடைக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பொதுவாக அது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை வந்து தவிர்த்துருக்கலாம், உடனடியாக கொடுத்துருக்கலாம், இதே கொடுக்கு இந்த தொகையை உடனடியாக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு.
ஜெயகிருஷ்ணன் சார், இப்ப இந்த இந்த உதவித்தொகை அப்படிங்கிறதே இந்த NDRF இது போன்ற பேரிடருக்கு ஏற்படக்கூடிய சமையல யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு நிதி. எல்லாருக்குமே ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரியும் தமிழகத்தை இப்படிப்பட்ட ஒரு புயல் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதுன்னு. இப்ப இதற்கான நிதியை கொடுப்பதற்கு நம்ம நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டிய தேவை இருக்கிறதா? அப்ப மத்திய அரசு மாநில அரசு செயல்பாடு இவர்கள் கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை, நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டிய காரணம் எது? நம்ம அந்த அளவுக்கு ஏன் தள்ளப்படுகிறோம்?
இல்லை, ஏற்கனவே எனக்கு தெரிந்தது வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு முறை வந்து ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு நமக்கு சரியான நிதி ஒதுக்கப்படவில்லைன்னு சொல்லி வெளிநடப்பே பண்ணாங்க. எனக்கு பேச சான்ஸே தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணி வெளியே பத்திரிகையாளர் மத்தியில சொன்னாங்க. இது மாதிரி எங்களுக்கு வந்து சரியான முறையில் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படலை, அதை பற்றி பேசணும்னு முடிவு செஞ்சு பேசுவதும் கூட எங்களுக்கு அனுமதி தரமாட்டேங்கிறாங்க, அதனால இதை வந்து நான் வெளிநடப்பு பண்றேன்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே அதிகப்படியான இந்த இயற்கை பேரிடர் இந்த சம்பவங்கள் அதிகப்படியாக குறிப்பாக டிசம்பர் மாதம்னாலே நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக தான் இருக்கிறது. ஆனா இவர்கள் வந்து என்னன்னா இந்த ஒதுக்கப்பட்ட தொகை சரியான முறையில் செலவு செய்யப்படுகிறதா, அதுவுமே ஒரு பெரிய வினாவாக தான் இருக்கு, கேள்விக்குறியாக தான் இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த வெள்ளத்திற்கு முன்பாக, அதாவது டிசம்பர் வெள்ளத்திற்கு முன்பாக ஒவ்வொரு மாதமும் டிசம்பர் மாதம் வந்து சென்னையில வந்து ஒரு ஒரு 2 நாள் தொடர்ந்து மழை பெய்தாலே வந்து பல வீடுகளை தண்ணீர் புகுந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக தான் பார்க்க போனோம். செய்தியாளர் முறை நாங்கள் சொல்லும் போதெல்லாம் டிசம்பர் மாதம் வந்துட்டாலே புளியந்தோப்பங்கள்லாம் போனீங்கன்னா வீடெல்லாம் மூழ்கி தான் போயிருக்கும், அந்த சாதாரண மழையில மூழ்கி போயிருக்கும். அந்த சூழ்நிலையிலே நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ஆண்டு காலமாக இதற்கான செயல்பாடுகள், அதாவது வந்து மழைநீர் வடிகால் அமைப்பதற்காக கிட்டத்தட்ட 4000 கோடி செலவு செய்யப்பட்டதாக சென்னை மாநகராட்சியில வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மேயர் பிரியா அவர்களும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால 98% முடிந்து விட்டது, 90% பணி முடிந்து விட்டது, இதோ முழுக்க பணி நிறைவு முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. 4000 கோடி அதுக்கு ஒதுக்கப்பட்டதும் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த போன டிசம்பர் மாதம் முழுக்க சென்னையில வந்து இன்னும் அதிகமாக மழை பெய்யுது. பல்வேறு பகுதிகளில் வந்து கடந்த ஆண்டுகளை விட அதிகமாக வந்து வீடுகளில் வந்து தண்ணீர் பூந்த சம்பவங்கள்லாம் பார்த்தோம். ஸோ அந்த நிகழ்வு இருக்கும்போது 4000 கோடி என்னாச்சு? 98% பணி முடிஞ்சிருந்தாங்களே, 100% பணி முடிஞ்சிருந்தாங்களே, 4000 கோடி எங்க அப்படின்னு ஒரு வினா வந்து எல்லாருமே கேட்கிற விஷயம். ஸோ இந்த பணம் எப்படி செலவு செய்யப்பட்டது என்ற வினா வரும்போது மத்திய அரசு போன்ற நிகழ்வுகளுக்கு இந்த வினா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா இல்ல, நீங்க சொல்றது 100க்கு 100 யதார்த்தமான ஒரு கேள்விதான். நாங்க 4000 கோடி செலவு பண்ணோம்னு சொன்ன இடத்துல அப்ப அந்த 4000 கோடிக்கான அவுட்புட் என்ன, எந்த அளவுக்கு அது திறம்பட செயல்பட்டது, அந்த செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மழைநீர் வடிகாலாக இருந்தாலும் இல்ல மற்ற எந்த திட்டங்களாக இருந்தாலும் கேள்வி எழுவது நியாயம்தான். அது சரியா செயல்படுத்தப்படல, அதனால நாங்க இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நிதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறதா?
இல்ல இல்ல அப்படி புரிஞ்சுக்க முடியாது. அது ஒரு விஷயம். இரண்டாவது தொகை, அதாவது இவர் சொன்ன மாதிரி அந்த மத்திய அரசு வந்து கண்டிப்பாக அந்த குழு வந்து ஆய்வு செய்யும் போது அதற்கான தொகை இதுதானா, இவங்க என்ன இவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இவ்வளவு கோடி கேட்டால் இவ்வளவு கோடி தான் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். எல்லாமே போய் கடன் கேட்கும் போது ஒரு 5000 ரூபாய் கேட்டாலும் ஒரு 2000 ரூபாய் தருவாங்க கடன் அப்படின்ற சூழல்ல தான் இப்ப எல்லாமே அது செயல்பாடுல இருப்பாங்க. ஸோ 38,000 கோடி கேட்டால்தான் ஒரு 5000 கோடியாவது வரும் அப்படின்னு இவங்களோட ஐடியால அவங்க கேட்கக்கூடிய விஷயம். ஆனால் மத்திய குழு வந்து பார்த்து அவங்க என்ன சொல்கிறார்கள், அதற்கான திட்டங்கள் இவங்க எவ்வளவு வேணா கேட்கலாம், பட் அவர்களோட தொகை என்ன, அவர்களோட இழப்பீடு எவ்வளோங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க முடிவு செய்வாங்க. ஸோ நாங்கள் 38,000 கோடி கேட்டோம், ஆனால் இவங்க வந்து 285 கோடி தான் கொடுத்தாங்க, அதை வந்து நம்ம வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னால் அவர்களோட புள்ளி விவரப்படி அவர்களோட திட்ட இதுபடி இந்த தொகை தான் வரும். நீங்கள் போனால் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தஞ்சையில் வந்து மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டு நெல் விதைகளெல்லாம் வந்து நெல் கருகிய சூழ்நிலையில வந்து அப்பவும் மத்திய குழு வந்தது. வந்து அப்போ அவங்க கேட்ட தொகை தந்தாங்கன்னா இல்லை, அவங்களோட ஆய்வு செய்து அதற்கான தொகையை தான் ஒதுக்குனாங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அது போய் நடக்கிற விஷயம் சம்பவம் தான். ஆனால் இது என்னன்னா 160 கோடி வந்து நெல்லை போன்ற வெள்ளத்திற்கும் 110 கோடி ரூபா சென்னை வெள்ளத்திற்கும் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த தொகை சரியான இதையாவது செலவு செய்யப்படா என்பது தெரியாத விஷயம்தான். அதனால வந்து எப்பவுமே அதிகப்படி கேட்பது மாநில அரசின் செயல்பாடு, அதை குறைத்து கணக்கு போட்டு கொடுப்பது வந்து மத்திய அரசின் செயல்பாடு. ஸோ அப்படிதான் நடக்கிறது, இதையும் அதே நடக்குது.
இல்ல, இதுல எது ரியாலிட்டிக்கு க்ளோஸா இருக்கக்கூடியது எது? இப்ப இவங்க நீங்க சொன்னதை போல 37,000 கோடி மாநில அரசு கேட்கிறது, ஒரு 276 கோடியை தான் மத்திய அரசு கொடுக்கிறது. ஏணி வச்சாலும் எட்ட முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடைவெளி. அப்ப இதுல எதுதான் உண்மைன்னு நம்ம எடுத்துக்கிறது? க்ளோஸ் டு ரியாலிட்டிங்கிறத எப்ப நம்ம அரைவ் பண்றது?
இல்லை, இப்போ வந்து அவங்க வெள்ள நிவாரணம் வந்து மற்ற மாநில அரசு வழங்குது உடனடியாக. ரெண்டு விதமாக, ஒன்று மக்களுக்கு நேரடியாக கொடுக்குறது, அரசாங்கம் சார்பில் செலவு செய்கிறது. இந்த ரெண்டினுடைய தொகை எப்படின்னா மக்களுக்கு கொடுக்குற அந்த பழக்கம் வந்து இப்போ 6000 ரூபா கொடுக்குறாங்க ஒரு வீட்டுக்குன்னு கொடுக்குறாங்க. அது எல்லாத்துக்கும் பத்துமாங்கன்னு தெரியாது. இப்போ ஆமாம், இல்லை அதுலேயும் என்ன பண்ணாங்கன்னா இல்லை, அதிலே கூட 6000 கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் கொடுக்கல, அதுலேயும் கொஞ்சம் வருமான வரி கட்டுறவங்களாம் கொடுக்காம விட்டுட்டாங்க.
6000 கொடுத்தாங்க, 3000 கொடுத்தாங்க, 1000 ரூபாய் கொடுத்தாங்க, பாதிப்புக்கு ஏற்றது போல கொடுத்தாங்க. ஆமா,
அப்புறம் அவங்களாம் தனியாக எழுதி கொடுத்து அப்புறம் அடுத்த 2 மாதம் கழித்து தலைப்படி அவங்களுக்குலாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த தொகை எவ்வளவு அதிகமாக பத்துமாங்கிறது ஒரு விவாதத்துக்குரிய விஷயந்தான். சிலவங்களுக்கு குறையாக இருக்கும், சிலவங்க கூடுதலாக இருக்கும். இன்னொன்று, இப்போ தனிப்பட்ட முறையில் பார்த்தா நானே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா சேதம். 120 அடிக்கு ஒரு நிலத்தில் சுவரே உடஞ்சி விழுந்து மொட்டை மொட்டை ரொம்ப சேதம். ஆளுக்கு 10-12,000 ரூபா செலவு பண்ணி தான் பண்ணாங்க. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க கவர்மெண்ட்லேருந்து 6000 கொடுக்க எப்படி பத்தும்?
நிச்சயமா.
அந்த மாதிரி பத்தும். ஆனால் பொதுவாக கவர்மெண்ட் வந்து சாலை வசதி, வடிகால் வசதியெல்லாம் ஒழுங்காக வச்சுருந்தீங்கன்னா இந்த சேதம் வர்றதுக்கு வழி கிடையாது. ஆனால் நகரமயம் ஆக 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 என்ன ஆகுதுன்னா, எல்லா நகரமே, நம்ம சென்னை மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. மும்பை அடிக்கடி மழை வந்தாலும் முங்கி போகுது. அது பெங்களூரில் பிரச்சனை வருது. வெளிநாடுகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை வரும்போது பெரிய பெரிய நகரங்கள்லாம் முங்கிடுது. அது நகரமயத்தினுடைய தனிப்பட்ட பிரச்சனை. என்னதான் வடிகால் வசதிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நகரம் வந்து பெருகிட்டே போகுது. இன்னும் 5 மாடி கட்டுறது இன்றைக்கி இப்போ 20 மாடி கட்டுறாங்க. அப்போ அந்த வடிகால் அந்த மழை நீர் எங்கே போகும்? இது ஒரு பிரச்சனை. அதை வந்து தீர்க்காமல் பண்ணுறது தப்பு. இன்னொன்று, இப்போ தென் மாவட்டங்கள்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா வெள்ளத்தடுப்பு போய் இப்போ நம்ம 6000 ரூபா கொடுத்துட்டோம், இழப்பீடு கொடுத்துட்டோம், வீடு கட்ட 4 லட்ச ரூபா கொடுத்துட்டோம். ஃப்யூச்சரில் அந்த தாமிர ஆற்று வெள்ளம் வந்தாச்சுன்னா அது தடுக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்காங்க, அதுக்கு வெள்ள தடுப்பணை போட்டிருக்காங்க, அதை பற்றி ஒன்றும் விரிவான ஒரு அறிக்கையோ எதுவுமே யார் பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரியல.
இப்ப இது மாநில அரசு செயல்படுத்த தவறுது, மத்திய அரசு கண்காணிக்க தவறுதுன்னு இல்ல.
ஆமாம், மத்திய அரசு
இதுல கோரா நம்ம இப்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க ஆரம்பத்துல சொன்னதை போல மத்திய அரசு ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் ஒரு உடனடியாக தொகை கொடுப்பதும், அவர்களுக்கு அதிகப்படியான ஒதுக்கீடு செய்யப்படுவதும், அவர்களுடைய ஆட்சி இல்லாத மாநிலங்களுக்கு வந்து ஒரு பாகுபாடு காட்டப்படுவதாகவும் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறேன்?
கூடுதல். ஆமாம் ஆமாம். நம்ம குஜராத்தில் போயிட்டு அவர் பார்த்து முடிச்சு ஃப்ளைட் ஏறினோடனே 1000 கோடி அடிக்க அறிவிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிவாரணம் நமக்கு வரலையே, தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி வரலையே. அவங்க மத்திய மந்திரி வந்து பார்த்தாங்க, நிர்மலா சீதாராமன் வந்து தென் மாவட்ட வெள்ளம்லாம் பார்த்தாங்க. ஆனால் உடனடியாக எந்த நிவாரணமும் அறிவிக்கல அவங்க. அது கொடுத்துருந்தா இப்போ கொடுக்கல ஒரு 100 கோடி 200 கோடி அந்த டைமில் அறிவிச்சிருக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, உடனே ஸ்டேட் ரிலீஃப் ஃபண்டுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அது வழக்கமாக கொடுக்க ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறது, அது 470 கோடி கொடுத்துருக்காங்க. அதில் தான் செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. மற்ற திரும்பி இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரிலாம் கொடுக்காருன்னு நினைக்கிறாங்க. மற்ற சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு போகிற துட்டெல்லாம் எடுத்து தான் இதை மாற்றி தான் மாநில அரசு பண்ணும். ஏன்னா அவங்க தான், ஏன்னா இதில் வந்து பாலிடிக்ஸும் இருக்குது. ஏன்னா அவங்க டைரெக்டாக பீப்புளை சந்திக்க வேண்டியது மாநில அரசு. மத்திய அரசு என்னன்னா அவங்க ஆட்சியாக இருந்தால் வேறு மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் இதில் விளையாடுது, பாலிடிக்ஸும் இதில் இருக்குது. ஏன்னா இல்லாட்டா இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸு இன்னும் தீர்ப்பு வரல, அந்த கேஸு அதுக்கு முன்னாலே இப்போ போய் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
ஏன் லேட் பண்ணாங்க, அது ஒரு பெரிய இதாக அது ஒன்று.
அதான் ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பிரச்சாரத்திலேயே அவர் சொல்லியிருக்கார், இந்த 3000 கோடி கொடுத்துருக்காங்க, ஆனால் எந்த விதமான பலன் இதெல்லாம் கிடையாது, இது காலி சொம்பா தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதனால வந்து பாரதிய சொம்பு பார்ட்டி அப்படின்னு நேற்றுல இருந்து அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்.
இல்லை அவர் வந்து இல்லை ராகுல் காந்தி வந்து இங்கே உதயநிதியை காப்பி அடிக்காரு, ப்ராப்பர்ட்டி ரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இவரு செங்கல்
அங்க செங்கல் காமிச்ச மாதிரி அங்க
அவங்களுடைய பிரச்சார வியூகமாக அது இருக்கிறது.
அவர் சொம்பு.
இல்ல இல்ல
ஆமா
அது ஒன்று
முதலமைச்சர் வந்து இந்த தீர்ப்பு வந்த உடனே அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு, நிதியும் இல்லை நீதியும் இல்லை தமிழகத்திற்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பகிரங்கமா சொல்லியிருக்கிறாரு. இதோட சேர்த்து இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நீங்க சொன்னதை போல அது வறட்சி வேற விதமாக பார்க்கப்பட வேண்டும், இங்க வெள்ள பாதிப்பு வேற விதமா பார்க்கப்படணும்னு சொன்னா கூட கர்நாடகத்துக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, ஆனா தமிழகத்துக்கு போதுமான நிதி ஒதுக்கவில்லை, பாரபட்சமாக இருக்கிற அந்த குற்றச்சாட்டை தான் பெரிய அளவுல மாநில அரசு முன்வைக்கிறது.
பேரிடர் இது வந்து அது தனியார் விடும்
எப்படி பார்க்க?
இல்லை, இவங்க சொல்லப்பட்ட விஷயம்னா பேரிடர் நிதின்ற சொல்லக்கூடிய விஷயம்தான் வந்து அறிவிக்கணும். தமிழக அரசு பேரிடர் என்ற விஷயத்தை உபயோகப்படுத்தவில்லை இந்த வார்த்தையை அப்படின்று சொல்லப்படுகிறது. ஏன்னா பேரிடர்னு சொல்லும் போதுதான் அந்த நிதியெல்லாம் வரும் ஒதுக்குவதற்கு, அதற்குன்னு தனி ஒரு இது திட்டம் இருக்கிறது, அதற்கு வர வேண்டும். இவங்க பேரிடர்ன்ற விஷயத்தை சொல்லாத காரணத்தால் தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இதுல வந்து எல்லா கட்சியிலும் இணைந்திருக்குது. இப்போ சார் சொன்ன மாதிரி நேற்று வந்து ஜெயக்குமார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லியிருக்காரு, இரண்டு கட்சிகளும் காங்கிரஸா இருந்தாலும் சார் பாரதிய ஜனதா கட்சிக்காரும் எங்களை வந்து இரண்டு கட்சிகளுமே வந்து அதை ஆதரிப்பது கிடையாது, இரண்டு கட்சியுமே வந்து தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறது அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. சார் சொன்ன மாதிரி ஆளுங்கட்சி அவர்களுக்கு வந்து தங்களுக்கு தங்கள் ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு பெட்டா தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து ப்ளூ ஒயிட் பாய் அதான் அவங்க அவர்களை வந்து பார்ப்பார்கள். அதனால அந்த வகையில தான் காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் சரி, பாரதிய ஜனதா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவர்களோட மாநிலத்துக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதும், எதிர்கட்சியில் இருப்பவர்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தி வழங்குவதும், நான் சொல்ற மாதிரி தாமதப்படுத்தப்பட்ட நீதி வந்து வஞ்சிக்கப்பட்ட நீதி என்று சொல்ற மாதிரி இது தாமதப்பட்ட நிகழ்வாக தான் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த தொகை வந்து சரியான முறையிலே வரவில்லை அப்படின்ற விஷயம் சொல்லுது. ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி இந்த 6000 ரூபா விஷயம், முதல் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்குலாம் 6000 ரூபாய் கொடுக்கப்பட்டது, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களும் 6000 ரூபாய் வழங்கப்படவில்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. OMRல இருக்கிற பலருக்கும் வந்து 6000 ரூபாய் கொடுக்கப்படவில்லைன்னு குற்றச்சாட்டு வந்துச்சு. அது இல்லாமல் அரசு ஊழியர்கள், அதுக்கப்புறம் வந்து ஐடி கட்டுறவங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. தங்களுக்கு பலரும் வந்து எங்களுக்கு கடைசி வரை தொகையை வரல, இன்றைக்கு வரை தொகை வரல எங்களுக்கு, இது எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கொடுக்குறோம் அப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்ன வரை எங்களுக்கு வரவே இல்லை அந்த தொகை அப்படின்னு இன்னும் வந்து அந்த நிகழ்வுகள்லாம் இன்னும் பிரச்சனையாக தான் இருக்கிறது. ஸோ இந்த வெள்ளம், இந்த நிகழ்வுகள்லாம் வந்து ஆளுங்கட்சி, முக்கியமாக மாநில ஆளுங்கட்சிகளுக்கு வந்து ஒன்று அரசியல் செய்கிறார்கள், ரெண்டு வியாபாரம் செய்கிறார்கள். ரெண்டு விஷயமே நடக்கிறது. ஒன்று இதில் ஊழல் நடக்கிறது, இன்னொன்று அரசியல் நடக்கிறது. இந்த ரெண்டுமே விட்டு வெளியே வந்த மட்டும்தான் பொதுமக்களுக்கு இது பிரயோஜனப்படக்கூடிய விஷயமாக இருக்கும். இல்லாவிட்டால் கடைசி வரைக்கும் வந்து இதில் என்ன ஊழல் பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க தவிர மக்களுக்கு சென்றடைய வேண்டிய திட்டங்களை அறிவிப்பதில் மிகப்பெரிய தாமதமாக தான் இருக்கும். அதை சரியாக இரண்டு பேரும், அதாவது மத்திய மாநில அரசு இரண்டு பேரும் உடன்பட்டு சரியான முறையில் இந்த தொகையை ஒதுக்கி அது சரியான முறையில் மக்களிடம் போய் சேர்ந்தால் மட்டும்தான் நிவாரணம் என்பது வழங்கப்படும். இல்லைன்னா கடைசி வரி இந்த நீதிமன்றம் போகிறோம், வஞ்சிக்கப்பட்டவர்கள்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் தவிர கடைசியில் நடக்காது.
இந்த தேர்தல் சமயத்துல இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. நம்ம அரசாங்கம் போய் கோர்ட் அணுகிருச்சோ இல்ல மத்திய அரசு தானாக வந்து முன் வந்து இதை செய்வதற்கு முன் வந்தாலும் சரி, நம்ம மதிமுகவுடைய தலைவர் வைகோ ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாரு, தேர்தலை முன்வைத்து தான் பாஜக அரசு கர்நாடகத்துக்கு அதிகப்படியான தொகையை அறிவித்திருக்கிறது. தேர்தல் முடிந்துவிட்ட காரணத்தினால தமிழகத்துக்கு பெரிய அளவுல தொகை வந்து அறிவிக்கப்படலன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. தேர்தலில் இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இன்னொரு செய்தி கூட படித்தேன், இந்த செய்தியை வெளியிடாதங்கன்னு சொல்லியிருந்ததாகவும், ஆனால் இந்த செய்தி உடனே வெளியிடப்பட்டதாகவும் என்று நேற்று ஒரு செய்தித்தாளில் முதல் பக்கத்திலே போட்டிருந்தாங்க. அதாவது இந்த செய்தியை வெளியிடாதீர்கள், இது வந்து நம்ம ஒதுக்கி இருக்கோம், இந்த செய்தியை வெளியிட வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இவர்கள் உடனே வெளியிட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்பதாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்று ஒரு செய்தித்தாளில் படித்தேன். ஸோ இந்த நிகழ்வு வழக்கம் போல நீங்க சொல்ற மாதிரி அரசியல் விளையாட்டும் நடந்திருக்கிறது. ஆனாலும் சொல்றீங்க அதிகப்படியான தொகை ஒதுக்கப்பட்ட அதே கர்நாடகாவில தான் சொம்பு தான் இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்றாரு. இங்கேயும் அதே அரசு அவரோட கூட்டணி இந்து கூட்டணி எல்லாம் இருக்காங்க, எங்களுக்கும் வந்து வஞ்சிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. 3000 கோடி கொடுத்தாலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, 200 கோடி கொடுத்தாலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து அது என்னன்னு புரிய மாட்டேங்குது. ஸோ இது வந்து தேர்தல் விளையாட்டுல ஒரு பங்கமாக இருந்தாலும் இது பெரிய அளவில் பிளே பண்ணாதுன்னு நினைக்கிறேன் நான் இந்த விஷயங்கள்.
இல்ல, இப்ப கர்நாடகத்துல தொடர்ந்து பார்க்கும்போது அங்க மாநிலத்துல ஆட்சி அமைப்பது காங்கிரஸாக இருந்தாலும் மத்திய தேர்தல்னு வரும்போது பாஜக பெரிய அளவுல இடங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பாரதிய ஜனதா கட்சி தான்
இன்னும் அங்க தேர்தல் முழுசா முடிவு பெறாத ஒரு சூழ்நிலையில இந்த அதிகப்படியான தொகை ஒதுக்கீடு என்பது பாஜகவுக்கு வாக்குகளை நிச்சயமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறேன்?
இல்லை. இப்போ ரெண்டு விஷயம், இப்போ காங்கிரஸ் கொஞ்சம் அச்சத்தில் இருக்கிற காரணத்தால தான் இந்த காளி சொம்புன்றாங்க. அப்புறம் தான் வந்து அசன் தொகுதியில் இருக்கிற ரவண்ணா மீது பாலியல் வழக்கு போன்ற விஷயங்கள் வந்து காங்கிரசின் தோல்வியை காட்டுவதுதான் இதெல்லாம் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. கடைசி தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக அவங்க செயல்பட்டு அந்த குற்றச்சாட்டுகளை வந்து கொண்டு வந்து தாங்கள் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று காங்கிரஸ் முயற்சி செய்கிறது என்பது கண்கூடாக தெரிகிற விஷயம் இந்த இரண்டு விஷயமே. ஸோ கர்நாடகா வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்க பேஸ் பண்றாங்க. பட் வந்து அவர்கள் வந்து எல்லாருமே வழக்கம் போல இந்த வாட்டி கர்நாடகா கொஞ்சம் சில விஷயங்கள்ல தவறிவிட்டது. பல விஷயங்கள்ல வந்து ஒரு பெண் மரணம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட், லவ் ஜிகாத் போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது, கொஞ்சம் காங்கிரஸுக்கு மைனஸா இருக்கிறதுனால அவர்கள் வந்து இதை அரசியலாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல என்ன தென் பாரதத்திலேயே வந்து தமிழகத்தை தென் பாரதத்திலேயே முதல் முறையாக தாமரை மலர்ந்தது வந்து கர்நாடகால தான். அங்கே வந்து முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது பாரதிய ஜனதா கட்சி. அதனால அந்த வகையில வந்து அவங்க ஆட்சி பிடித்து முதல் தாமரை மலர்ந்துன்னு ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ கர்நாடகா மக்கள் வந்து வழக்கம் போல பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் இந்த வாட்டியும் பாராளுமன்றத்தில் வாக்களிப்பார்கள். ஸோ இவர்களோட இந்த டிராமாலாம் எந்த அளவுக்கு போகும் என்பது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது நமக்கு.
தமிழகத்தை பொறுத்தவரையில இந்த வறட்சி நிவாரண நிதியோ அல்ல வெள்ள நிவாரண நிதியோ மட்டுமில்லாமல் தொடர்ந்து அது நீட்டாக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற எய்ம்ஸ் போன்ற திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக இருந்தாலும் தொடர்ந்து தமிழகத்தை வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முத்தரசன் அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை ஆமாம், இப்போ நீங்கள் அவர் செங்கலை ரெண்டு தடவை ரெண்டு எலெக்ஷனில் செங்கலை காட்டின மாதிரி தான் ஒரு சோறு கட்டின மாதிரி காமிக்கிறாங்க எய்ம்ஸில். அது வந்து ஏன் அதோட அடிக்கல் நாட்டில் மற்ற 2 எய்ம்ஸு கட்டி முடி திறந்தாச்சு. நமக்கே அது உண்மையில் ஒரு புறக்கணிப்பு தானே அது. ஏன்னா வேறு காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா சவுத்தில் வந்து ஆரம்பித்து இப்போவுமே ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நம்பர் 1ல இருக்கோம் சுகாதாரத்தில். இது புதுசாக எய்ட்ஸ் வந்து தான் ஒன்றும் எய்ம்ஸ் வந்து தான் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் எதிர்பார்க்கல. ஆனாலும் அவங்க ஸ்லோ பண்ணியிருக்கலாம் மத்திய அரசு. இருந்தாலும் அது வந்து அரசியல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான் அந்த இடத்துல தொடர்ந்து இவங்க குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறனால. அதுமாதிரி நீட் தேர்வு என்று தமிழ்நாடு நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து பீகார் மாதிரியோ மற்ற ஸ்டேட் மாதிரியோ பின்னால் கிடையாது. ஆனால் நம்ம நம்பர் 1ல இருக்கும், மருத்துவ கல்வியில் நம்பர் 1 இருக்கும், மருத்துவத்தில் நம்பர் இருக்கும். இந்தியாவின் மருத்துவ தலைநகரமே சென்னை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்டே அப்படி பண்ணுறாங்க, நீட் நமக்கு தேவையா? ஏன் மாநிலங்களுடைய உரிமையை பறித்து ஏற்கனவே ஜிஎஸ்டி வந்த பிறகு பொருளாதார நிதி சுதந்திரம் போயிட்டுன்னு சொல்கிறாங்க, நிதி வரி விதிக்கும் சுதந்திரம் போயிட்டு இப்படி ஒவ்வொன்றும் போயிட்டே இருக்கும்போது அந்த அடிப்படையில் நீட்டும் வந்து நம்மளுடைய கல்வியை உரிமையை பாதிக்குது. ஏழை இப்போ அதுக்காக தான் எடப்பாடி ஆட்சியில் அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்காக 7.5% கொண்டு அது ஓரளவு ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி அவர் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசு அதுக்கு ஒத்துழைச்சாங்க. ஆனால் இப்போ நீட்டை மட்டும் எடுக்க மாட்டேங்கிற ஒரு இதுன்னு, ஏன்னா அவங்க ஆல் இந்தியா அளவில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு மட்டும்தான், மற்ற ஸ்டேட் நம்ம வந்து பண்ணணும். இந்த மாதிரி நீட்டை எதுக்குன்னா வெறும் தமிழ்நாடு மட்டும் சொல்லி சொல்லி பிரயோஜனம் கிடையாது, எல்லா ஸ்டேட்டும் ஆதரவு பெறுவதற்கு முயற்சி பண்ணணும். அது ஒரு இது. இது மாதிரி மத்திய அரசு பொதுவாகவே வந்து இந்த நிதி ஒதுக்குற விஷயம் வந்து எப்போ பார்த்தாலும் மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கல, எந்த ஆட்சி வந்தாலும் சரிதான், 10, 40, 50 வருஷம் எப்போ வந்தாலும் அவங்க கொடுத்தான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒதுக்கலை ஒதுக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதுக்கு மட்டும் பண்ணணும், திட்டத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறோம், மற்ற திட்டங்களுக்கு ஒதுக்குறோம். இப்போ ஆனால் அந்த நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க 5000 கோடி இது கொடுத்துருக்கோம் வடிகால் வைக்கு, அதுக்கு என்ன பண்ணீங்கன்னா அதாவது நகர்ப்புற வளர்ச்சி அந்த நிதியிலேருந்து கொடுக்குறாங்க, அதை நீங்கள் சரியாக வந்து முறையாக கையாண்டீர்களா? அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா இன்னும் வரைக்கும் சரியாக கொடுக்கல. அவங்க ஒன்றும் கொடுக்கல, எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ பணிகள் முடிஞ்சிருக்கு. அந்த மழைநீர் வடிகால் ஒவ்வொரு மழைக்கு முன்னால் தான் அந்த இதே வேகம் பிடிக்கும். அது வரைக்கும் இப்போ இந்த வெயில் காலத்தில் இருந்தாலும் விட்டுருவாங்க. இந்த மழைக்கு முன்னால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒரு பெரிய மழை வரும்போது அந்த தாம்பரம் பகுதியிலலாம் அங்கெல்லாம் வெள்ளம் குரோமேட்லாம். அப்போ ஒரு திட்டம் போட்டு குறுக்கே வந்து ஒரு அணைலாம் ஒரு இந்த மாதிரி பாதெல்லாம் போடுறோம் பண்ணாங்க. அந்த திட்டம் நிறைவேறக்கு 5 வருஷம் ஆச்சு.
இல்ல, இப்ப பொதுவாக பார்க்கும்போது மத்திய அரசின் நிதி மூலமாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் போது மத்திய அரசாங்கத்திலிருந்து குழுக்கள் வந்து அது எந்த அளவுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்படுது, அது கல்வி திட்டமாக இருந்தாலும் இல்ல ஒரு விவசாயம் சார்ந்த திட்டமாக இருந்தாலும் அவர்கள் தொடர் ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படின்னும் போது இந்த வெள்ள பாதிப்பு நிவாரண பணிகளை மட்டும் அடுத்த வெள்ளம் வரும்போது அந்த பணிகளுடைய அறிக்கையை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்பது எந்த விதத்துல நியாயமாக இருக்கும்? இல்ல நடைமுறை அப்படிதான் நடக்குதா?
நடைமுறை அப்படி தான் நடக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து வராங்க, வெள்ளம் வந்தோடனே ஆய்வு பண்ணுறாங்க, அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. பட் அந்த அறிக்கை கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ அதை வந்து நமக்கு எவ்வளோ தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எவ்வளோ இப்போ இங்கே வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து 30,000 கோடி கேட்கோம். இவங்க எவ்வளோ கொடுக்கலான்னு இந்த குழு என்ன பண்ணிச்சுன்னு நம்ம சரியாக தெரியாது. ஒரு ஆர்டி ஆக்டில் போட்டு வாங்கலாமா அப்படின்னு தெரியல, எவ்வளோ பரிந்துரை பண்ணிக்கலாம்னு தெரியல. நம்ம சொல்கிற நம்ம இங்கே வந்து நம்ம மாநில அரசு சொல்லிடுறாங்க, நம்ம எங்கள் பணிகளை பாராட்டிட்டு போனாங்க மத்திய குழு வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் அங்கே போய் அவங்க என்ன எவ்வளோ கொடுக்குன்னு சொன்னாங்க, குறைச்சி கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னு அவங்க என்ன நமக்கு தெரியாது.
இல்ல, நீங்க சொன்னது போல உள்துறை அமைச்சகம் 400 600 சில்லற கோடிகளை கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போது 276 கோடிகள் தான் சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப மிச்சம் உள்ள அமௌண்ட் வருமா இல்ல அதனுடைய நிலைமை என்னவாக ஆகும்?
மிச்சம் ஒன்று அவன் வச்சுக்கிடுவாங்க, அடுத்த இது வந்தால் தான் கொடுப்பேன், இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. ஏன்னா மாநில அரசு வந்து நிலைமை சமாளிச்சுட்டு அந்த டைமில் மற்ற அந்த டைமில் வந்து மக்களுடைய உடனடி உதவி வந்து மிஸ்பிளேஸ் பண்ணுறவங்களுக்கு அந்தவங்களும் எல்லாம் கொடுத்து சமாளித்தாங்க. இன்னும் வந்து அவங்க அதனால தான் இவ்வளோ டிலே பண்ணுறாங்க இவங்க. இன்னும் அடுத்த இது கட்டத்தில் வச்சுருப்பாங்க, இன்னும் உடனே கொடுப்பாங்க. இதே கோர்ட்டில் போட்ட பிறகு தான் இவ்வளோ வந்திருக்கு, இன்னும் கொடுப்பாங்களான்னு தெரியாது. உடனே கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல எனக்கு.
ஜெயகிருஷ்ணன் சார், இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த கேள்வி குறித்து நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது தமிழகத்திற்கு என்ன உதவி தேவையோ அதை மத்திய அரசு தாராளமாக செய்திருக்கிறது. நிதியும் இல்லை நீதியும் இல்லைன்னு முதலமைச்சர் சொன்னதுக்கு நிதியும் உண்டு நீதியும் உண்டுன்னு அவர் கவுண்டர் ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறார். இதுல உண்மைத்தன்மை என்ன, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதிக அக்கறை காட்டுகிறது அப்படின்ட்டு வந்து சொல்வதற்கு பல்வேறு உதாரணங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார். உதாரணமாக பார்த்தா மோடி அவர்களின் தமிழ் பேச்சு எல்லாத்துலேயும் தமிழில் பேசுது. அது மங்கி பாத்தில் வந்து தன்னை அந்த தமிழகத்தை பற்றி அங்கங்கு மேலே, ஆமா, அதை வந்து அங்கங்கு கோடிட்டு காட்டுவது.
தமிழை நான் படிக்காம விட்டுட்டேன் அது மிகப்பெரிய வேதனை அப்படின்னு கூட சொல்றாரு இல்லையா?
அதுக்கப்புறம் இந்த வாட்டி வந்து ரோட் ஷோல இருந்து எல்லாமே கொஞ்சம் தமிழகத்தில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணது எல்லாமே அவங்களுக்கு வந்து தமிழகத்தில் வந்து தங்கள் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவோ இல்லை அது ஒரு எதிர்கட்சியாக அமர வேண்டும் என்பதற்காகவோ அனைத்து வேலைகளும் செய்து கொண்டுதான் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா அவர்கள் எது கேட்டாலும் செய்வதற்கு தயாராக தான் இருக்கின்றார்கள் என்ற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கார்கள். அவர் கேட்பது யார் என்றதுதான் பிரச்சனை. யார் கேட்டால் அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்பதில் தான் இப்போது ஒரு மிகப்பெரிய வினாவாக இருக்கின்றது. ஏன்னா இவர்கள் கேட்கும் போது, திமுக கேட்கும் போது எல்லாத்திலையும் சுருக்கி கையை சுருக்கி தருகிறார்கள். ஆனால் வந்து நாங்கள் வந்து அதிக அளவில் தருகிறோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காகவும் வந்து செயலாற்றுகிறார்கள்.
ஆனா திமுக தானே கேட்டாகணும், ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக தானே.
ஆமா, அதான் அதனால தான் சொல்றேன். இவர்கள் என்ன இப்போ, ஆமா, அதான் பலன்.
இந்த பலன் வந்து அவங்களுக்கு போயிருன்னு நினைக்கிறாங்க அவங்க. அதான் ஒரு
அது அடுத்த வாட்டி தீபா இப்போ 600 கோடி கொடுத்து முன்ன 37 கோடி போதாங்க, 37,000 கோடி கொடுத்தா என்ன சொல்லுவாங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு மாபெரும் வெற்றி, கொடுத்த பணத்தை உடனே பெற்று விட்டார்னு மத்திய அரசு அச்சுறுத்தி பெற்று விட்டார் ஸ்டாலின் அப்படின்லாம் இவங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதையெல்லாம் சொல்லக்கூடாது என்பதற்காக தான் அவர்கள் வந்து தொகையை கம்மியாக கொடுத்து எந்த வகையிலும் திமுக பேர் போயிடுவேன் என்பதுதான் செய்றாங்க. பட் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறுவார்கள்னு நம்ம எதிர்பார்ப்போம் நம்ம கண்டிப்பாக.
நன்றி, நன்றி ஜெயகிருஷ்ணன், நன்றி. நிலையத்துக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. அரசியல்களுக்கு அப்பாற்பட்டு இந்த நிதி போன்ற இந்த பரிவர்த்தனைகள் எல்லாம் மக்களுடைய நன்மைக்காக பயன்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய மைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.